Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. இன்னைக்கு மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குலத்து நீர் தாமரை மலர்கள் குழந்தைகளை பார்க்கலாம் வாங்க. இப்போல்லாம் மக்களிடையே பயங்கரமான பயங்கள் அதிகமாக இருக்குது. ஒன்று, கல்யாணம் பண்ணி எப்படி வாழறது, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் குழந்த எப்படி பிறக்கும், ஆரோக்கியமான குழந்த பிறக்குமா, குழந்தையே பிறக்குமா அப்படின்னு பயத்தோட மக்கள் வாழறாங்க. இந்த பயம் இல்லாமல் இருக்கணும். எல்லாருக்குமே இந்த பயன்றது இல்லாமல் இருக்கணும். எனக்கு நல்லா கல்யாணம் நடக்கும், நான் வந்து ஆரோக்கியமான குழந்த பிறக்கும் அப்படின்னு நம்ம நல்ல எண்ணங்களை விதைப்போம். இந்த எண்ணங்கள் தான் நமக்கு நிறைய நல்ல நிகழ்ச்சிகளை கொடுக்கும். அதனால் அனைவரும் நாம் ஒரு தாமரை பூவை எடுத்து தாமரை பூவுக்கு ஒரு பூஜை மாதிரி மனசால நினச்சிக்கிட்டு தாமரை பூவாண்ட வேண்டிப்போம். தாமரையே எனக்கு வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சு தாமரை குழந்தையா பிறக்கிற மாதிரி நம்ம கனவுல மனசில் நினச்சி அந்த ஒரு மேனிஃபேக்சன் பண்ணும்போது நமக்கு ஒரு அழகான ஆரோக்கியமான குழந்த பிறக்கும். குழந்தைகளை வந்து கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லையா அப்படின்னு யாரும் யாரை பார்த்தும் கேட்காதீங்க. இந்த வார்த்தையை கேட்கவே கேட்காதீங்க. இது வந்து அவங்கள மனசு அளவில் பாதிக்கிறாங்க. இந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு கடுமையான சொல்லாகி போச்சு இப்போ. இப்போ ஏன்னா இப்போ கல்யாணம் ஆனவுடனே உடனே குழந்த இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. அது அவங்களோட விருப்பம். அதில் வந்து யாருமே தலையிடவே கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. இது கிறிஸ்டின்னு முஸ்லீமாக இருக்கிறவங்க பூஜைலாம் பண்ண முடியாதுன்னா அவங்க வந்து மனசளவில் ஒரு தாமரையை நினச்சி அது வந்து எனக்கு ஒரு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுக்கும் நல்ல குழந்தைங்க, ஆரோக்கியமான குழந்தைங்க, அறிவான குழந்தைங்க, புத்திசாலி குழந்தைங்க பிறக்கும். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். குழந்தை மட்டும் இல்லை, பணம், வீடு, வாகனம் என்ன வேணாலும் நீங்கள் நினச்சி பண்ணுங்கள்.